வணக்கம் வணக்கங்க. நம்ம Golden sujithra நர்சரிக்கு இன்றைக்கி லோடு வந்திருக்குங்க. நிறைய செடிகள் வந்திருக்கு. என்னென்ன செடிகள் வந்திருக்குன்னு நான் காட்டுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாச்சும் ஜூலை அஞ்சாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி என்னென்ன செடிகள் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா பாருங்கள், பங்கனப்பள்ளி வந்திருக்கு. பங்கனப்பள்ளி நல்லா ஒட்டு ரகங்க, நல்லா கிராஃப்டட் ஐட்டம். இந்த பாருங்கள், கிராஃப்டட் கட்டியிருக்கிறாங்க பாருங்கள். பங்கனப்பள்ளி நம்ம தமிழ்நாட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா இது நல்லா காய்க்கக்கூடியதுங்க. கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப கம்மியாக விற்றுட்ருக்கு. இது பார்த்தீங்கன்னாக்கா இமாம் பசந்த். இமாம் பசந்த் பாருங்கள். எல்லாமே ஏன் சின்ன கவரில் இருக்குன்னு கேட்குறீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் பார்சல் கேட்குறாங்க. பெரிய பெரிய கவராக இருந்துச்சுன்னா பார்சலோட டெலிவரி காஸ்ட்டெல்லாம் அதிகமாகுது. அதனால் இந்த முறை சின்ன சின்ன கவரில் வர வச்சுருக்குறோம். இமாம் பசந்த் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பெங்களூரா. பெங்களூரான்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க, ஒட்டுக்காயின்னு சொல்லுவாங்க. நிறைய ஜூஸ் கம்பெனிலாம் இந்த மாங்காவை தான் நிறைய விரும்புகிறாங்க. பெங்களூரா, கிளி மூக்கு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அல்ஃபோன்சா. அல்ஃபோன்சா வந்திருக்குங்க பாருங்கள். நல்லா அஞ்சு கிலோ கவரில் அல்ஃபோன்சா வந்திருக்கு. இது சின்ன கவரில் கிடைக்கல. அல்ஃபோன்சா நல்லா குண்டு குண்டாக நல்லா காய்க்கக்கூடியது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா லிச்சி வந்திருக்கு. லிச்சி எல்லாருக்கும் தெரியும். அந்த ரம்புட்டான் மாதிரி ரெட் கலரில் ஓடு மாதிரி இருக்கும். உள்ளார உரிச்சோம்னா நுங்கு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். ரம்புட்டானும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரம்புட்டானில் பார்த்தீங்கன்னா மேலே முள்ளு முள்ளாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஷைனிங்காக இருக்கும் ரெட் கலரில். உள்ளார நீங்கள் உரிச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் கலரில் நுங்கு மாதிரி இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் நாவல் வந்திருக்கு பாருங்கள். ஒயிட் நாவல் ஒயிட் நாவல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிளைமேட்டுக்கெலாம் நல்லா காய்க்குது, நல்ல ரிசல்ட் கொடுக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வாட்டர் ஆப்பிள் ரெட்டு வந்திருக்கு பாருங்கள். வாட்டர் ஆப்பிள் எல்லாமே சின்ன சின்ன செடிகளாக பார்சல் அனுப்புறதுக்கு வசதியாகவும் வாங்கிட்டு போகிறவங்க எடுத்துகிட்டு போகிறதுக்காகவும் சின்ன சின்ன செடிகளாக வந்திருக்கு வாட்டர் ஆப்பிள் ரெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தைவான் பிங்க் பலா வந்திருக்கு. தைவானில் பார்த்தீங்கன்னாக்கா பிங்க் பலான்னு சொல்லுவாங்க. இதை மாடி தோட்டத்துலேயும் வைக்கலாம், நீங்கள் தரையிலையும் வைக்கலாம். தரையில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ வரைக்கும் காய்க்கும். மாடி தோட்டத்தில் வச்சிங்கன்னா ஒரு மூணு கிலோ வரைக்கும் காய்க்கும். நடவு பண்ணி ஒரு ஒன்றரை வருஷத்துலேயே காய்க்க ஆரம்பிச்சிடும் பிங்க் பலா. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா rose வந்திருக்குங்க. rose பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன கவர், அதாச்சும் ஒரு லிட்டர் கவர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கவர்லேயும் வந்திருக்கு, பெரிய பெரிய கவர்லேயும் வந்திருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன். rose, பெங்களூர் ரோஸு கொஞ்சம் கலர்ஸ் மிக்சடாக வந்திருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா பெங்களூர் rose பெரிய பாக்கெட்டில் வந்திருக்குங்க. ஃபைவ் கேஜி பாக்கெட்டு எப்படி இருக்குது பாருங்களா. அப்படியே கிளை கிளையாக இருக்குது பாருங்கள். எத்தனை கிளை இருக்குது பாருங்கள். நல்லா இப்போ எல்லாமே மொட்டோட வந்திருக்கு, பூக்கள் வந்துடும். அஞ்சு கிலோ கவரில் பெங்களூர் rose வந்திருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா அதே ஃபைவ் கேஜி அஞ்சு கிலோ கவரில் பட்டன் rose வந்திருக்கு பாருங்க. பட்டன் ரோஸில் பிங்க்கு, ஒயிட்டு, ரெட்டு, ஆரஞ்சு அப்படின்ட்டு பட்டன் ரோஸ்லாம் வந்திருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்பிள் பர் இலந்தை, அதாச்சும் இலந்தையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புது ஐட்டம். அதனோட ஷேப் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் மாதிரியே இருக்கும், ஆனால் சின்ன சைஸில் கொய்யாப்பழம் சைஸில் காய்க்கும். ஆப்பிள் பர் இலந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் புதுசாக வந்திருக்கு நம்மக்கிட்ட. அதிலே வச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரோஸ்மேரி வந்திருக்குங்க. ரோஸ்மேரி பாருங்கள், அழகாக சூப்பராக இருக்குது செடி. நல்லா சின்ன பாக்கெட்டில் தான் வந்திருக்கு ரோஸ்மேரி. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நாகதாளி. நாகதாளி அறுபதாம் பச்சைன்னு இன்னொரு பேர் சொல்லுவாங்க. இந்த பாம்புகள்லாம் வராமல் இருக்கிறதுக்காக வைப்பாங்க. பச்சை இலை மருந்தில் சேர்ப்பாங்க. இது நாகதாளி. அப்படியே பார்த்தீங்கன்னா தவணம். தவணம் பார்த்தீங்கன்னா நல்ல வாசனை தரக்கூடிய செடி. இந்த பூக்கள் மாலைகள் எல்லாம் வச்சு கட்டுவாங்க தவணம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சீனி துளசிங்க. சீனி துளசி பார்த்தீங்கன்னாக்கா இந்த சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க. சர்க்கரையோட எஃபெக்டே தெரியாது, நல்லாயிருக்கும். ஒரு இலை சாப்பிட்டாலே அப்படியே இனிப்பு வந்து நம்மளை தெகிட்டிருங்க. சீனி துளசி வந்திருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி வந்திருக்குங்க. இது பாருங்க, அழகாக சூப்பராக வந்திருக்கு. இதில் காய்கள்லாம் வேறு வந்திருக்கு. சாத்துக்குடி. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பன்னீர் rose வந்திருக்குங்க. பன்னீர் rose அழகாக தொட்டியில் வந்திருக்கு. எத்தனை கிளை இருக்குது பாருங்களா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கிளை. இந்த மாதிரி எல்லா செடியும், இந்த செடின்னு மட்டும் இல்லைங்க, பாருங்க எந்த செடி எடுத்தாலும் நல்லா கிளை கிளையாக வந்திருக்கு பாருங்க. சூப்பராக வந்திருக்கு இந்த முறை பன்னீர் rose. கொஞ்சம் டார்க் பிங்க், லைட் பிங்க் இல்லை, இது கொஞ்சம் டார்க் பிங்க் வந்திருக்கு பன்னீர் rose. அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா செவன் டேஸ் வந்திருக்குங்க. செவன் டேஸ் rose வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செவன் டேஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த செவன் டேஸில் கலர்ஸ் கேட்பாங்க. செவன் டேஸில் இந்த ஒரு கலர் மட்டும்தாங்க வரும். ஒரு மாதிரி ஆஃப் ஒயிட்டு ஆஃப் சாண்டல் மாதிரி வரும். இந்த ஒரு கலர் தான் வரும். இதை கிட்டத்தட்ட நீங்கள் மரம் மாதிரியே வளர்க்கலாம். அதாச்சும் அதை கரெக்டாக பராமரித்து வளர்த்தீங்கன்னாக்கா மரம் மரம் மாதிரியே வளரும். அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா காஷ்மீர் rose வந்துருக்குங்க இந்த முறை. காஷ்மீர் rose சூப்பராக நல்லா அருமையாக பூக்கும் பாருங்கள்.
நல்ல கலர் அட்ராக்ஷனாக இருக்கும், சூப்பராக இருக்கும். காஷ்மீர் rose இந்த முறை நிறைய செடி வந்திருக்கு நம்மக்கிட்ட. அதோ இங்கே இருக்குது, அங்கே இருக்குது காஷ்மீர் rose. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பிளாக் rose வந்துருக்குங்க. பிளாக் ரோஸும் நல்லா பெரிய தொட்டியில் வந்திருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நிறைய பேர் பிளாக்குனாக்கா மை இருட்டு கேட்பாங்க. மை இருட்டு வராதுங்க, டார்க் மெரூனு இந்த மாதிரி பிளாக் வருங்க. அதுதான் பிளாக் rose. இதை பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அடுத்து பார்த்தீங்கன்னா யூஃபர் பூவியா கலர்ஸ் வந்திருக்கு. யூஃபர் பூவியா இந்த கண் திருஷ்டிக்காகலாம் நிறைய வைப்பாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா கேக்டஸ் கள்ளி வகையை சேர்ந்தது. டெசர்ட் பிளான்ட்டுன்னு கூட சொல்லலாம், பாலைவன செடின்னு சொல்லலாம். மலைகளில் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு தண்ணியே தேவையில்லைங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் தண்ணி கொடுத்தா போதும். வீட்டோட என்ட்ரன்ஸில் வெளிப்பக்கம்லாம் வச்சுட்டிங்கன்னா ஆடு மாடெல்லாம் இதை மேயறது இல்லை. அந்த முற் முற்களும் இந்த பூக்களும் பார்த்தீங்கன்னா அந்த கண் திருஷ்டிக்காக வைக்கிறதுக்காக சொல்லுவாங்க யூஃபர் புவியா. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஆர்கிட் rose வந்திருக்குங்க. ஆர்கிட் rose பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கலர் தான் வரும். இது பார்த்தீங்கன்னா செடியில் அப்படியே சரம் சரமாக பூக்குங்க. பாருங்கள், ஒரு செடியிலேருந்து அப்படியே சரசரமாக வரும். கொத்து கொத்தா மல்லிப்பூ கட்டி வச்ச மாதிரி சரசரமாக பூக்கும். இது ஆர்கிட்டு, ஆர்ச்சிட்டு, ஆர்கிட்டு அப்படி சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாமந்தி வந்திருக்குங்க. எல்லாமே மொட்டோடு வந்திருக்கு, அதனால் இன்னும் கலர்ஸ் பார்க்க முடியல. பாருங்கள் எவ்வளோ செடி வந்திருக்கு பாருங்கள் சாமந்தி. அப்படியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதாச்சும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை அஞ்சாம் தேதி நமக்கு இந்த செடிகள்லாம் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க நம்ம nursery golden Sujithra nursery nine seven eight nine eight nine triple eight nine call பண்ணுங்கள். உங்களுக்கு பார்சல் அனுப்பிச்சி வைக்கலாம். இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து நேரடியாக வாங்கிக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். செடி சேஃபாக போகும். நன்றி.